சமையல் காணொலியில் உங்களை நான் சந்திப்பதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் Denmark Tamil Bales. இன்றைய சமையல் வந்து ஒரு ஸ்பெஷல் சாப்பாடாக இருக்க போகுது. அதாவது இப்படி மரக்கறியெல்லாம் போட்டு பாக்ஸ் சேனல், அதாவது சா சாப்பாடாக தான் இருக்க போகுது. இதுக்குள்ளே நூடுலும் எல்லாம் வந்து செய்ய ஆயிட்டோம். ஓகே, நீங்கள் பார்த்தா தெரியும், இதுக்குள்ள வந்து கத்தரிக்காய், கேரட், வேறு வேறு என்ன
பைத்தங்காய் அப்புறம்
வேறு பைத்தங்காய், கத்தரிக்காய், கேரட்டு வந்து மற்றது வெங்காயம் வரேன். அந்த வெங்காய தாள் இருக்குது தானே, வெங்காய பூ, அதை வெட்டி போ சின்ன சின்ன தூளாக வெட்டி போட்டு கிடக்கு. அடுத்ததாக
இந்த கீரை இதுல கொஞ்சம் கொஞ்சம்
க கேரட்டும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதே சாமான் இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கி எடுக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சமாக இது போட்டு
நேரம் வதக்கிறதில்ல, அளவாக வதக்கிறது. இதுக்குள்ள கீரை இருக்குது, தக்காளி பழம் இருக்குது, கோவா இருக்குது, மற்றது குடைமிளகாய் போட்டு இருக்குது.
சிவப்பும்
இதே செய் போட்டு கலந்து இதோ இங்கே மற்றது கோழி கியூலிங்க ஃபிலேன்னு சொல்கிற அந்த அது கோழியின் நடு நெஞ்சு பகுதியின் இறைச்சி எடுத்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதுக்கு எண்ணெயில் போட்டு தூளும் போட்டு பிரட்டி போட்டு கலந்து வச்சிருக்கு. ரைட், அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்ப்போம். இது வந்து சிறிது சிறிதாக நாங்கள் அதை போட்டு கலக்க வேணும். நான் சொன்ன மாதிரி கோழி இந்த நடு நெஞ்சு பகுதியை இறைச்சி எடுத்து அதை சிறிதாக துண்டாக வெட்டி அதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சு கிடக்கு. அங்கால மரக்கறி எல்லாம் போட்டு கலந்துடுவது. இதுக்குள்ளே வந்து உப்பு வளர்த்து இதோடன்னு போட தேவையில்லை. சாதம் எண்ணெய் விட்டு தாளி வருது, வதக்கி எடுவதும் அதெல்லாம் வெறும் தண்ணியில் வச்சு வதக்கி.
வதக்கி வதக்கின அப்புறம் எல்லாத்தையும் போடுவோம். மாதிரி வருவாங்க.
ஓகே, இதுக்குள்ளே வந்து இந்த பாத்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது மிளகாய் துண்டு துண்டாக தூளாக்கப்பட்ட, அதை முற்றிலும் தூளாக்கையில் நீங்கள் இந்த கிபாப் கடையில் இருக்கிற மாதிரி அந்த சிலி உள் விதைகளோடு சேர்த்து அரை உரையாக அரைச்சி அதை வந்து ஓயில் விட்டு வச்சிருவது. அதுக்குள்ள வேறு
இந்த உள்ளியும் தூளும் தூள்
உள்ளியும் இஞ்சியும் தூள் சாதா சில்லி பவுடரும் போட்டுருக்கு.
அப்புறம் அது எண்ணெயில் அந்த கொதிக்க விடுறோம்.
அதை எண்ணெயில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கணும். இது நாளாந்தான் சாப்பிட்றது செய்கிறதுக்கு பாவிக்கணும். இங்கால இந்த கோழிக்குள்ளே போட்டதுக்குள்ளே இந்த கோழியில் போ உள்ளுக்குள்ளே போட்டு பாத்திரத்தில் அதோட இஞ்சியும் உள்ளியும் போட்டிருக்கு. அதில் இதெல்லாம் பாவிச்சது சோயாக்கள்.
அது அடுத்த இதுக்கு பாவிக்கிறோம்.
அடுத்த ட்ரெயினில் அது பாவிக்க ஆயிட்டோம். அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கடுமையாக இருக்கிற, அதாவது இந்த கேரட், மற்றது குடைமிளகாய், அப்படி அந்த கத்தரிக்காய் இதெல்லாம் கொஞ்சம் வதங்குறதுக்கு நேரம் எடுக்கும். இதே வந்து கீரை, இந்த மெல்லிசா தோல் உள்ள இலையால் உள்ள மரக்கறியெல்லாம் கடைசியில் போட்டு வதக்கிறோம். இல்லாட்டில் அது கருகிடும் வதங்கல. அப்போ கொஞ்சம் நேரம் எடுக்கக்கூடிய மரக்கறியெல்லாம் வேலைக்கு முன்னம் போட்டு இதை கடைசியில் போடணும். நிச்சயமாக சமையல் செய்கிறார்களுக்கு இதை பற்றிய விஷயம் தெரியும். போட்டு வதக்கி எடுக்க ஆயத்தம். இதில் கூடுதலாக நீங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னென்னு கேட்டால் கூட மரக்கறி தான் இதுக்குள்ளே போடப்பட்டிருக்குது. அதை வந்து வதக்கி எடுபடுது. இது சைனீஸ் ஒர்க்குன்னு சொல்லுவேன் நம்ம தெரியும் தானே உங்களுக்கு. கன பேருக்கு இந்த இங்கே ஐரோப்பிய நாடுகளில் இதில் இப்போ சாப்பிட்ற ஆட்கள் கூடுதலாக தெரியும். அவைகள் வந்து சைனீஸ்காரர் வந்து அரைக்குறையாக அவிச்சு போட்டு சாப்பிட்றது நல்ல ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு. அடுத்து வந்து சோயா சோஸ் விட ஆயத்தம். இதுக்குள்ள தேவையான அளவு சோயா சோஸு, எவ்வளோண்டு கணக்கில்லை, நீங்களே பார்க்க தெரியும்.
சும்மா நாங்கள் அளவாக
கிட்டத்தட்ட உங்களுக்கு விரும்பின அளவு போடுங்க.
இஞ்சி
அதோட இஞ்சி இஞ்சி அரைச்சி வச்ச இஞ்சி அது ஒரு கரண்டி,
அது எல்லாம் தேவையான அளவு தான்.
ஒரு ஒன்றரை ஒரு அரை கரண்டி கிட்ட மேச கரண்டியால் போடப்படுது. அடுத்ததாக தேசிக்காய் புளி, அதாவது இந்த இதில் போத்தில் வேண்டி வைக்கிற புளி, அதுவும் தேவையான அளவு. இதுக்குள்ள ப்ரூன் ஃபாரின், அதாவது ப்ரௌன் சுகர், அது இனிப்பு விரும்பினால் இல்லாட்டில் அதை நீங்கள் குறைய தவிர்த்து கொள்ளலாம்.
கொஞ்சம் தேவையான இனிப்பு விருப்பமான ஆட்கள் தான்.
இதுவே இல்லைங்க பிள்ளைகள் தங்களுக்கு விரும்பினதை போட்டு சாப்பிட போயினோம். ரைட், அதுக்குள்ளே அந்த கலந்து வச்ச சிலி சோஸ்ன்னு சொல்லப்படுது. அவைகள் தாங்களே கலந்து வச்சவை. நீங்கள் பாருங்கள், இங்கே பேஸ்ட் மாதிரி ஆயிலில் போட்டு செய்தது. இதில் அவைகள் கொஞ்சம் உரைப்பு நல்லா சாப்பிடுவீனோம், அதுக்காக வேண்டி அள்ளி போடினோம். அது எல்லாத்திலும் போட்டு மிக்ஸ் பண்ண ஆயிட்டம். நன்றாக கலந்து எல்லா, அதாவது அங்கே போட்ட அந்த சில்லி சோஸுகள், மற்றது இஞ்சி பேஸ்ட், சோயா சோஸ், மற்றது ஃப்ரூன் ஃபாரின், அந்த ஃப்ரூன் சுகர், அடுத்தது அந்த தேசிக்காய் புளி எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணக்கூடிய அளவு மாதிரி கலந்தாச்சு கிட்டத்தட்ட.
இந்த ரமின் ரமின் ராமன் நூடில்ஸ்ன்னு சொல்லி ஜப்பான் யப்பான் நூடில்ஸ் வந்து அதை வந்து அவிய வச்சு கிடக்கு. நார்மலாகவே நூடில்ஸ் வந்து அவியக்கூடிய, அதாவது நல்லா அவியக்கூடாது, அதுக்காக அவியாமலும் இருக்கக்கூடாது. அளவாக அதை வேக வச்சுட்டு அதை எடுத்து தண்ணி எடுத்து வடித்து போட்டு அவிச்சாச்சு. இனி அதை ஒரு வடிதட்டில் போட்டு வடிச்செடுக்க ஆயத்தம். இந்தால நாங்கள் செய்கிற இந்த பாத்திரம் வந்து மரக்கறி தனியாக மரக்கறி போட்டு செய்கிறபடியால் அதுக்குள்ளே மச்சம் க கலக்கையில், அதாவது இறைச்சி துண்டல் கலக்கையில். என்னென்னு கேட்டால் இப்போ விரத நாளில் நீங்கள் இதை சாப்பிடலாம். அதுக்காக வேண்டி தனியாக அதை ஃபுல்லாக தனியாக கலப்படுது. இந்த இதுண்ட அந்த ஃபெஷன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதாவது அந்த അതിൻ്റെ நார்மல் பேஸ் கேட்டின்னு சொல்கிறது நூடுல்ஸ், அது இந்த இது வேறு. இது வந்து ஒரு ஒரு சப்பையாக இருக்குது, ரவுண்ட் இல்லை. ஓகே, அதை அந்த மரக்கறியை இதில் ஃபுல்லாக அதுக்குள்ளே போட்டு கலப்படுது. இதுக்குள்ளே கிடக்கிறது முடங்கும் கலந்து அடுத்து கலக்கோணம் அந்த மரக்கறிகள் எல்லாத்தோடையும் சேர்த்து இன்னும் ஒரு ஹாப்பி எடுத்து கலக்கலாமா?
ம். Yeah.
ஒரு இன்னும் ஒரு ஹாப்பி எடுத்து கொடுங்க. கல கலக்குது.
<laughs>
அடுத்து கலந்த மரக்கறிகளோட நூடுல்ஸ் சொட்டு இதண்டபடியாக கலக்கணும். ஆண்ட்ரா மிக்ஸ் பண்ணி மரக்கறி நூடுல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கலந்தாச்சு. கேட்டால் இதில் இதே அதாவது இந்த பேனவன்னு சொல்கிறது நாங்கள் அதுக்குள்ளே போட்டு முட்டையும் போட்டு அடித்து போடாய்த்தோம். மூன்று முட்டை எடுத்துருக்கு. அளவான வந்து சா உப்பு, அளவான உப்பு தேவையான அளவு போடுங்க. போட்டுட்டு அதை எடுத்து மிக்ஸ் பண்ணுங்க.
அடுப்பு போடுங்க. அதே இந்த கோழி உள்ள இந்த தாச்சியில் தான் போட்டு இந்த முட்டையும் அதை வறுத்தெடுக்க ஆயத்தம். கொஞ்சம் ஹீட்டாகணுமா, அளவாக எண்ணெயை விட்டுட்டு ஏற்கனவே அங்கே கோழியில் உள்ள எண்ணெய் தன்மை இருக்கிறபடியால் கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. முட்டை வறுத்தெடுக்கிறதுக்கு அதை போட்டு நல்லா வறுத்தெடுக்க ஆயத்தம். நிச்சயமாக நீங்கள் யாரும் இப்படி செய்திருக்க மாட்டீங்க. கோழியை முன்னமே பொரித்து வச்சு அதுக்குள்ளேயே முட்டையை போட்டு வறுத்தெடுக்கிறது எப்படியோ உள்ளுக்க தான் போக போகுது வயதுக்குள்ளே. முன்னமே தனியாக தனியாக போட்டு வறுத்தா என்ன, சில சேர்த்து வறுத்தா என்ன, செய்யக்குள்ள ஒழுங்காக வறுத்தா சரி, அதான் முக்கியம். சரி, கோழியோடு சேர்த்து முட்டையும் போட்டு வதக்கப்படுது. எல்லாம் போட்டு ஒரு மிக்சர் தான். மரக்கறி, கோழி, முட்டை,
குளியல்.
தாயும் செய்யும் ஒண்டா போட்டு வரப்படுது.
குளியல்.
ஒரு குளியல். சரி, அளவானா அந்த நூடுல்ஸ் எடுத்து இதுக்குள்ளே கலக்க போகிறோம். வேண்டாம், அது மரக்கறி சட்டி. அது அதில் மே கூட குறைய நூடுல்ஸ் இருந்தால் நான் அடுத்த நாள் விரத நாள்லேயும் சாப்பிடலாம். அப்போ அதை ஒரு ஐடியாவில் நான் அப்படி செய்யணும். இந்த கூட குறைய செய்து வச்சு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு இதாண்டாமல் தேவையான அளவு போட்டு போட்டு சாப்பிட்டா சரி. ஓகே, நீ காணும் நினைக்கிறேன்.
ம். நாளைக்கு வச்சு சாப்பிட்டு.
ம் சரி, நாளை வெள்ளிக்கிழமை நீ காணும். இதை போட்டு கலக்கலாம். இது அந்த கோழியோட மற்ற முட்டைகளெல்லாம் போட்டபடி இந்த இதை கலக்கணும்.
வந்து எல்லாம் போட்டு நன்றாக கலந்தாச்சு. இது நீங்கள் என்ன சாப்பிட்ற பருவம் வந்தாச்சு. ரைட், இதுக்குள்ளே நீ ஒரு சின்ன கடி கடி வர்றதுக்கு இடைக்கிடை சாப்பிடக்கல ஒரு சின்ன சாமான் ஒன்று போட ஆயத்தம். உங்களுக்கு பார்க்க தெரியும். அதாவது கடலை,
சின்ன சின்னதாக வெட்டி போடும்.
பீனட்ஸ், அது போல் நிலக்கடலை, அது வறுத்த நிலக்கடலை, கடையில் இருக்கிற அந்த உப்புகள் எல்லாம் போட்டபடி ஆயிட்டு. இப்போ சாப்பாடு ரெடி. கோப்பையில் போட்டு சாப்பிடுங்க. உண்டு. இந்த நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, உப்பு போட்டு வறுத்த நிலக்கடலையை அதுக்குள்ளே கிழக்காயத்தம்.
என்ன பண்ண போகிறேன்னு சொன்னாலே இது நீங்கள்
சரி, இதுக்குள்ளே இப்போ இந்த கடலை, நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, உப்பு போட்ட நிலக்கடலை போடுவது. அதே நேரத்தில் கொஞ்சம் வெங்காயத்தாள் போட்டாச்சு. அடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
இந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
வெல்பிகாம்.
இந்தாங்க.